செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக டிஜிட்டல் லாக்கர் அறை தொடங்கப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, சேலம் மாவட்டத்தில் குரங்குகள் உணவு சேகரிப்பு தொடர்பான ஆய்வுத் தகவல்கள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்திற்கு வரும் ரயில் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் நவீன முறையிலான டிஜிட்டல் லாக்கர் அறை தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு ரயில் பயணிகளின் வசதிக்காகவும் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒப்பந்த அடிப்படையில் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் டிஜிட்டல் லாக்கர் அறைகள் அமைத்து அதன் மூலம் பயணிகளின் உடைமைகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற நவீன முறையிலான டிஜிட்டல் லாக்கர் அறைகள் வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் முன்பகுதி நுழைவு வாயில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை காட்பாடி ரயில் நிலைய மேலாளர் வெங்கட்ராமன் ரயில் பயணிகளுக்காக தொடங்கி வைத்தார். தனியார் நிறுவனம் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த டிஜிட்டல் லாக்கர் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்க குறைந்தபட்சம் 4 மணி நேரத்திலிருந்து அளவுக்கு தகுந்தாற்போல் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் 20 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் செலுத்த வேண்டிய கட்டணங்களை டிஜிட்டல் லாக்கரில் உள்ள QR code மூலம் ஸ்கேன் செய்து டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்தும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய தொலைபேசி எண்ணிற்கு வரும் OTP எண்களை பயன்படுத்தி மீண்டும் அந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். ரயில் பயணிகளின் உடைமைகளின் அளவை பொறுத்து சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான பொருட்களை வைத்துச் செல்லும் அளவிற்கு சுமார் 38 அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ரயில் மூலமாக செல்லும் பயணிகள், ரயில் நிலையங்களில் ஓய்வெடுக்கும் பயணிகள், அவசரமாக பொருட்களை வைத்துச் செல்லும் பயணிகள் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைக்கவும் இந்த டிஜிட்டல் லாக்கர் பயனுள்ளதாக அமையும் என்று டிஜிட்டல் லாக்கர் நிறுவனத்தின் மேலாளர் சண்முக சுந்தரம் தெரிவித்தார்.
38 டோர் இருக்கு. அதுல மூணு சைஸ் இருக்கு. ஒன்று மீடியம், லார்ஜ், எக்ஸ்ட்ரா லார்ஜ் இருக்கு. அந்த மூணு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட மொபைல் நம்பரை போட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும். பேமெண்ட் கேட்வேல போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டா லாக்கர் அலாட் ஆயிடும். அவங்க எனி டைம் வந்து எடுக்கலாம். அதே டைம்ல எண்ட் ஆஃப் the டே வந்து செக் அவுட்டும் பண்ணிக்கலாம்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள குரங்குகள் நெருப்பிலிருந்து உணவு சேகரிப்பதாக விலங்கியல் ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மனிதனின் பரிணாம வளர்ச்சியில் நெருப்பை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த கற்றுக்கொண்டது மிக பெரிய மைல்கல்லாக இன்றளவிற்கும் உள்ளது. பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பை கண்டு பெரும்பான்மையான விலங்குகள் அஞ்சி விலகி செல்கின்றன. குறிப்பாக சிம்பன்சி, கொரில்லா போன்ற குரங்குகள் நெருப்பினை பயன்படுத்துவதை ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். விலங்கினங்கள் நெருப்புடன் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன என்பதை பற்றி புரிந்து கொள்வது பைரோ காக்னிஷன் என அழைக்கப்படுகிறது. இந்த பண்பை ஆராய்ந்தால் ஆதி மனிதர்கள் நெருப்பை எவ்வாறு கையாண்டார்கள் என்பது குறித்து புதிய நுட்பமான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும் என்பதால் விலங்கியல் ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து ஆர்வம் காட்டி வருகின்றனர். பல்கலைக்கழக விலங்கியல் துறை பேராசிரியர் திருச்செந்தில்நாதன் வழிகாட்டுதலில் மாணவர்கள் விலங்குகளின் குணநலன்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குரங்குகள் நெருப்பை எவ்விதம் அணுகுகின்றன என்பது குறித்து கூடுதல் தகவல்கள் இதன் மூலம் கிடைத்துள்ளதாக கூறுகிறார் பேராசிரியர் திருச்செந்தில்நாதன்.
குரங்குகள் எவ்வாறு நெருப்பை கையாளுகின்றன என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார். அவர் சித்தர் கோயிலுக்கு சென்றபோது விளக்குகளை எவ்வாறு குரங்குகள் அணைத்து அதிலிருந்த உணவுகளை உண்கின்றன என்பதை பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்டு வருகிறார். இந்த கண்டுபிடிப்பை நாங்கள் அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் பிரைமட்டாலஜி என்ற ஜேர்னலில் பப்ளிஷ் செய்துள்ளோம்.
ஜப்பானில் உள்ள சிபா உயிரியல் பூங்காவில் வாழும் மக்காக் வகை குரங்குகள் நெருப்பில் போடப்பட்ட சர்க்கரை வள்ளி கிழங்கினை எடுத்து சாப்பிடுகின்றன என்பதை ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இதேபோன்று விலங்கியல் துறையின் ஆராய்ச்சி மாணவிகள் மில்ட்ரட் பிளஸ்ஸி மற்றும் வினோதினி ஆகியோர் சேலம் சித்தர்கோவில் வளாகத்தில் உள்ள குரங்குகளின் குணநலன்களை ஆய்வு செய்தபோது குரங்குகள் நெருப்பை அணைத்து அதிலிருந்து உணவை எடுத்து உண்பதை கண்டறிந்துள்ளனர். இந்த ஆய்வு முடிவுகள் சர்வதேச ஆராய்ச்சி இதழ்களில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் சேலத்தில் உள்ள குரங்குகள் 4 விதமாக நெருப்பினை கையாள்வதாகவும் கூறுகிறார் ஆராய்ச்சி மாணவி மில்ட்ரட் பிளஸ்ஸி.
பக்தர்கள் எள் விளக்கு வச்சப்போ மங்கீஸ் வந்து அந்த எள் விளக்கில் இருக்க நெருப்பை அணைச்சிட்டு அந்த எள்ளை எடுத்து சாப்பிட்டது. அதுக்கு 4 வகையான டெக்னிக்ஸை பயன்படுத்துச்சு. ஸோ அது இல்லாமல் அது ரைஸ் ஃப்ளோர் லேம்ப், அதுக்கப்புறம் கோகனட் லேம்ப் இதையும் வந்து அணைச்சி ஃபுட்டை வந்து சாப்பிட்டுச்சு. ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி பிஹேவியர் நம்ம எதுக்கு ரிலேட் பண்ணலான்னா, ஹியூமன் எவல்யூஷனில் ஹியூமன் ஆன்செஸ்டர்ஸ் வந்து எப்படி ஃபஸ்ட்டு நெருப்போட கான்டாக்டில் வந்தாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஆராய்ச்சி மூலியமாக நம்ம வந்து படிக்கிறதுக்கு நமக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இதுபோன்ற ஆராய்ச்சிகள் மனிதனின் பரிணாம வளர்ச்சி குறித்து கூடுதல் தகவல்களை வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கோடைக்காலத்தையொட்டி தூய்மைப் பணியாளர்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கோடைக்காலம் துவக்கம் முதலே வெயிலின் தாக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கோடை வெயிலிலும் தூய்மை பணியாளர்கள் தங்களது பணிகளை தொய்வின்றி செய்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் செட்டிநாயக்கம்பட்டி, சீலப்பாடி, முள்ளிப்பாடி, பாலகிருஷ்ணாபுரம் உட்பட 306 கிராம ஊராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் என 3200க்கும் மேற்பட்டோர் நாள்தோறும் தூய்மை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கிராமங்களில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை கோடை வெப்பத்திலிருந்து காக்கும் முயற்சியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் உத்தரவின் பெயரில் கோடை காலம் முடியும் வரை திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தினமும் இலவசமாக 2 வேளை பழச்சாறு, மோர், தர்பூசணி போன்ற பழங்கள் வழங்கி வருகின்றன. அதிக வெயில் உள்ள நேரமான மதியம் 12 மணி முதல் மாலை 3 மணி வரை வெளியே செல்லாமல் குப்பைகளை தரம் பிரிக்கும் பணியில் ஈடுபடவும் பணியாளர்களை மாவட்ட நிர்வாகத்தினர் அறிவுறுத்தியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெயிலின் தாக்கத்தினால் சோர்வாக வேலை பார்த்து வரும் தங்களுக்கு இதுபோன்ற பானங்கள் வழங்குவதால் புத்துணர்ச்சியாக வேலை செய்ய முடிகிறது என தூய்மை காவலர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
ஆட்சியாளர் அவர்கள் வந்து சிறப்பு ஜூஸ் கொடுக்க சொல்லி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி வந்து எங்கள் ஊராட்சியிலேருந்து எங்களுக்கு 2 நேரமும் ஜூஸு, மோர், தண்ணி பழம் இது கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இந்த திட்டம் வந்து நடைபெறுது. இது மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் இந்த திட்டத்தை கொண்டு வரணும். இந்த வெயில் காலம்னால இந்த இது குடிக்கிறதுனால வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குது.
எங்களுக்கு வந்து அதிகமான வெயில், எங்களுக்கு சார் 3 நேரமும் ஜூஸு, தண்ணி பழம் என்ன தேவையோ கடுமையான வெயிலுக்கு எங்களுக்கு எல்லா சலுகையும் செய்கிறாங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மும்பையின் ஜியோ வேர்ல்டு சென்டரில் நாளை தொடங்கும் முதலாவது உலக ஒளி ஒளி பொழுதுபோக்கு மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். பல்வேறு நாடுகள் மற்றும் படைப்பாளர்களை ஒன்றிணைக்கும் வகையில் இந்த மாநாடு வரும் 4ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. சமூக சீர்திருத்தவாதி ஜெகத்குரு பசவேஸ்வரய்யாவின் பிறந்த தினத்தையொட்டி பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் விடுத்துள்ள செய்தியில், அவருடைய சமத்துவ கொள்கைகள், சேவை, தலைமைத்துவம் தொடர்ந்து தலைமுறையினரை ஊக்கப்படுத்தும் என்று கூறியுள்ளார். ஸ்ரீ காஞ்சி பீடத்தின் 71வது பீடாதிபதியாக ஸ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பொறுப்பேற்றுள்ளதற்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது வணக்கங்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்திய சினிமாவின் தந்தை என்று போற்றப்படும் தாதா சாஹேப் பால்கேயின் பிறந்த தினத்தையொட்டி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அன்னாருக்கு புகழாரம் சூட்டியுள்ளது. 1913ஆம் ஆண்டு வெளியான அவருடைய ராஜா ஹரிச்சந்திரா திரைப்படம் இந்திய திரைப்படத்துறைக்கு ஒரு தொடக்கமாக அமைந்திருந்தது. தாதா சாஹேப் பால்கே குறித்த தகவல்களை கொண்ட காணொலி பதிவையும் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலாவில் உள்ள ராணுவ பள்ளி ஒன்றின் சுவர்கள் இடிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பரவும் செய்தி முற்றிலும் தவறானது என்றும் அந்த இடத்தில் இத்தகைய சம்பவங்கள் ஏதும் நடைபெறவில்லை என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உண்மை தகவல்களை மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.